சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள். திருச்சிற்றம்பலம். இன்று தமிழ் மாத ஆடி மாதம் முதல் நாள். ஆதலால் நாம் அனைவரும் எல்லாம் வல்ல பெருமானுடைய திரு அருளை நிரம்ப பெறுவதற்காக நம் வள்ளல் பெருமானுடைய இந்த பதிகத்தை தினமும் பாராயணம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். ஒருமையுடன் நினது திரு மலரடியை நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவர் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநரி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாது இருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்து வளரு தலமோங்கும் கந்த வேளே தன்முக துய்யமணி உன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.